அரிட்டாப்பட்டியிலிருந்து ஒரு பிடி மண்ணை கூட எடுக்க அனுமதிக்க மாட்டோம் என்று மதுரை MP Su Venkatesan தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், சுரங்கத்துறையின் வளர்ச்சியும் பொருளாதார வளர்ச்சியும் இந்தியாவின் தொல்பொருள், கலாச்சாரம் மற்றும் இயற்கை பாரம்பரியத்தை பாதுகாப்பதோடு கைகோர்க்க வேண்டும் என்று மத்திய அரசின் சுரங்க அமைச்சகம் கூறியுள்ளது. ஆனால் நாயக்கர்பட்டி டங்ஸ்டன் சுரங்க பகுதியில் மத்திய சுற்றுச்சூழல், வனம் மற்றும் பருவநிலை மாற்ற அமைச்சகம் மற்றும் பிற முகமைகள் பரிந்துரைத்த விதிமுறைகள் பின்பற்றப்படும் என சுரங்க அமைச்சகம் தெரிவித்திருப்பதன் மூலம் அரிட்டாப்பட்டியை உள்ளடக்கிய கனிம வளம் நிறைந்த மண்டலத்தில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்காக ஹிந்துஸ்தான் ஜிங்க் லிமிடெட் நிறுவனத்திற்கு வழங்கப்பட்ட ஏலத்தை ரத்து செய்ய முடியாது என தெளிவுபடுத்தியுள்ளது என்று கூறியுள்ளார். இந்த கனிம மண்டலம் தமிழர் வரலாறு மற்றும் பாரம்பரியத்தின் குறிப்பிடத்தக்க சின்னங்களாக உள்ள பகுதிகளை உள்ளடக்கியது என்றும், சுற்றுச்சூழல், வளமான சூழல்கள், பல்வேறு இனங்கள், பல நூற்றாண்டுகள் பழமையான வரலாற்று தளங்கள் மற்றும் தமிழ் வழிபாட்டு தலங்கள் போன்ற பல முக்கிய விஷயங்களை கடிதங்கள் மூலமாகவும் நேரடி கூட்டங்கள் மூலமாகவும் விளக்கிய போதிலும் மத்திய அரசு தனது முடிவை திரும்பப் பெற மறுக்கிறது என்று தெரிவித்துள்ள வெங்கடேசன், மத்திய சுரங்க அமைச்சகத்தின் இந்த நிலைப்பாடு தமிழர் உணர்வுகள் மற்றும் உரிமைகளை பாஜக அரசு புறக்கணிக்கிறது என்பதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் தொல்லியல், கலாச்சாரம் மற்றும் இயற்கை பாரம்பரிய பாதுகாப்பு சுரங்க நடவடிக்கைகளுடன் இணைந்து இருக்க முடியும் என்ற கூற்று சாத்தியமற்றது என்றும், அரிட்டாப்பட்டியை சுற்றியுள்ள பகுதிகளில் கனிம வளம் எடுக்கும் முயற்சியை தமிழக மக்கள் எதிர்ப்பார்கள் என்றும், அரிட்டாப்பட்டியை உள்ளடக்கிய கனிம மண்டலத்தில் கணக்கெடுப்பு பணிகளுக்கு ஹிந்துஸ்தான் ஜிங்க் லிமிடெட் நிறுவனம் ஒரு பிடி மண்ணை கூட எடுக்க அனுமதிக்க மாட்டோம் என்று மதுரை MP Venkatesan தெரிவித்துள்ளார்.